ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு கீழே வாக்கிங் போகலான் இருக்கேன். அப்படியே வீட்டுக்கு கீழே எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். அதோட ஒரு சின்ன கதை மாதிரி நான் பேசலான் இருக்கேன். சும்மா காமிச்சா உங்களுக்கும் போர் அடிக்கும். இங்கே சிங்கப்பூரில் ஒவ்வொரு பில்டிங் கீழேயும் பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு ப்ளே ஏரியா இருக்கும். அப்புறம் வந்து ஃபிட்னஸ் சென்டர் மாதிரி இருக்கும். அப்புறம் வாக்கிங் போகிறதுக்கான இடமும் இருக்கும். அங்கே தான் நான் இப்போ போக போகிறேன். எனக்கு வந்து புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். வரலாற்று நாவல்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து கதைகளாக நான் பார்க்குறதா இருந்தாலும் சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு நான் பார்ப்பேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வேல்பாரிங்கிற நாவல் செலிப்ரேஷனில் ரஜினி சார் பேசினதை கேட்டிருந்திருப்பீங்க. வேல்பாரினா நிறைய பேருக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கலாம். அதை தெரியாத கொஞ்சம் பேருக்கு தான் நான் ஷார்ட்டாக இதை சொல்ல போகிறேன், அவர் யாருன்றதை. வேல்பாரிங்கிறது வேறு யாரும் இல்லை, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு நம்ம படிச்சிருப்போம்ல, அந்த பாரி தான் இந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வேல்பாரி. பரம்பு மலைங்கிற ஒரு பகுதியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு குறுநில மன்னன் தான் இந்த பாரி. இவருடைய கட்டுப்பாட்டில் ஒரு 300 கிராமங்களுக்கு கீழே இருந்துச்சு. இந்த பாரி மன்னனுக்கு பாடல்கள், கவிதைகள்னால் ரொம்ப பிடிக்கும். அதனாலே இவரோட அரசவையில் புலவர்கள் நிறைய பேர் வந்து பாடி பரிசு வாங்கிட்டு போயிருக்காங்க. பின்னால் அதுவே இவரோட இறப்புக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதை வந்து கதையோட கடைசியில் நான் என்னன்றதை நான் சொல்கிறேன். பாரி மன்னன் தான தர்மத்தில் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. ஒரு முல்லை செடிக்கே தன்னோட தேரையே கொடுத்தனால தான் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு இவருக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு. சங்ககால புலவர்களில் ஒருவரான கபிலர் வந்து பாரியோட சிறந்த நண்பர். பாரியை பற்றின நல்ல அந்த பண்புகள், இவரோட ஆட்சி பண்ண அந்த குணநலன்கள் எல்லாத்தையும் வந்து கபிலர் நிறைய பாடல்களில் பாடியிருக்காரு. மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் இருந்த காலகட்டத்தில் தான் நம்ம பாரியும் வாழ்ந்திருக்காங்க. அதாவது அந்த சங்க காலத்தில் ஔவையார் அவங்கெல்லாம் இருந்த அந்த சங்க காலத்தில் தான் நான் சொல்கிறேன். அந்த மூவேந்தர்களுக்கும் இந்த பாரிக்கும் ஒரு வந்து பிடிக்காத நிலை இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ தான் கபிலர் இல்லாத சமயத்தில் புலவர் வேடத்தில் வந்த அந்த சிப்பாய்க இவரை கொலை பண்ணிட்டாங்க.
பாரி இறந்த பிறகு அவருடைய 2 மகள்களான அங்கவை சங்கவைங்கிற 2 பிள்ளைங்களை கபிலர் தன்னோட மகள்கள் மாதிரி அவரோட கண்காணிப்பில் வச்சு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறாரு. ஆனால் அது முடியாமல் போகுது. அதற்கு பின்னாடி கபிலரும் இறந்த பின்னாடி ஔவையார் அவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணி வைக்கிறதா வரலாற்று செய்திகள்லாம் சொல்லுது. இந்த அங்கவை சங்கவைன்ற பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு நீங்கள் யோசிக்கலாம். வேற எங்கேயும் இல்லை, நம்ம சிவாஜின்ற படத்தில் சாலமன் பாப்பையாவோட பிள்ளைங்களா 2 பேர் வருவாங்க. அவங்க பேர் தான் அங்கவை சங்கவைன்னு வச்சுருப்பாங்க. எதாக இருந்தாலுமே நமக்கு ஒரு வரலாற்று நிகழ்ச்சி நம்ம ஞாபகத்தில் இருக்கணும்னா அது நம்ம ஒன்று புக்கில் படிக்கணும், இல்லை இது மாதிரி சினிமாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு ஞாபகத்தில் இருக்குது. சரி, இந்த கதையெல்லாம் இப்போ எதுக்குன்னு கேட்கலாம் நீங்கள். எதுக்குன்னா பரம்பு மலைன்னு இருந்த பகுதி தான் இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க பிரான் மலைன்ற பகுதி. இந்த பிரான் மலைக்கு நான் போயிருக்கேன். அங்கே வந்து மேலே இந்த ஒரு தர்கா இருக்குது, சில கோயில்களும் இருக்குது. அதனால் நாங்கள் அந்த தர்காவுக்கு நான் சின்ன பிள்ளையில் போயிருக்கேன். அந்த மலை மேலே சில இடங்களில் வந்து அந்த கற்கள்லேயே படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கும். சில இடத்துல நம்ம வந்து அந்த மலையில் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா ஹைக்கிங்காக இருக்கும் அது. அந்த மலை மேலே நிறையா சுனைகள்னு சொல்லுவாங்க, அதாவது சின்ன சின்ன குளங்கள்லாம் இருக்கும். அந்த மலை உச்சியிலிருந்து தூரத்தில் சுற்றி இருக்க அந்த கிராமங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக பசுமையாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையில் போனப்போ அந்த இடத்துல தான் பாரி மன்னன் ஆட்சி பண்ணியிருக்காரு, வாழ்ந்திருக்காரு, அந்த முல்லைக்கு தேர் கொடுத்தாருங்கிற வரலாற்று உண்மைகள்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா ரசித்து பார்த்துருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரி வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிறைய இடங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த சுற்றுலாத்துறை வந்து இன்னும் மேம்படுத்தணும். அதை சுத்தப்படுத்தி அந்த கல்வெட்டுகளோ இல்லை வந்து அந்த பாரி மன்னனை பற்றிய வரலாறு இதெல்லாம் வச்சாங்கன்னா அங்கே வரவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இன்னுமுமே அதை தெரியாமல் வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்க பிள்ளைங்களுமே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறனால அவங்களுக்கு இது மாதிரி இந்த கடையேழு வள்ளல்கள் பற்றின வரலாறுலாம் தெரியாது. அதாவது அந்த ஊர் பகுதியில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு கூட அந்த வரலாறு தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி டைமில் ஏதோ ஒரு ஃபெய்ரி டெய்ல் சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம பகுதியில் வாழ்ந்த இது மாதிரி மன்னர்களை பற்றி கதைகளை நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கு இப்படியும் ஹீரோஸ் நம்ம பகுதியில் வாழ்ந்திருக்காங்கன்றது புரியும். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.